வயசானவங்க இது சொல்லியிருக்காங்க. அதில் ஒருத்தர் வீல் சேரில் வந்திருந்தாங்க, இன்னொருத்தர் அப்படி அப்படியே அவங்க ஏதோ பிரச்சனை இருந்தது சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிலுக்காக நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையும் நாங்கள் பந்தல் சேர் அதெல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையும் போட்டிருக்கோம். சைடு இல்லைனாக்கா ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அதனால கொஞ்சம் சொந்த ஹெல்த் கண்டிஷன்லாம் பார்த்தும் நம்ம வந்து பொறுமையாக ஓட் போடலாம். இன்னும் டைம் இருக்குது. ஸோ பார்த்துட்டு போவோம்.
மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸும் எல்லா பூத்துலையும் இருக்குங்களா சார்?
மெடிக்கல் ஃபெசிலிட்டி நம்ம எல்லா பூத்தில் ப்ரொவைட் பண்ணதில்லை. ஆனால் நம்ம ஹெல்த் டிபார்ட்மெண்ட்க்கு நம்ம முதலையே அலர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உடனடியாக நம்ம அது அட்டென்ட் பண்ணுறதுக்கும்.
சில இடங்கள்ல வந்து ஓட்டு போடாமல் புறக்கணிக்கிறாங்க. பரந்தூர் இந்த மாதிரி இடத்துல, திருத்தணி, இதில் எதுவும் நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி ஈவினிங்குள்ளே போடுறதுக்கு பிளான் பண்ணுறோம் சார்?
நம்ம எல்லா டிஓஸ் கிட்ட அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஏற்கனவே நாங்கள் கொடுத்துருக்கோம். எல்லா பேச்சுவார்த்தை மூலமாக அவங்ககிட்ட பேசிட்டு ஓட் போடுமாறு நீங்கள் வேண்டுகொள்ளணும் சொல்லி சொல்லியிருக்கோம்.
விளவங்கோடுல எவ்வளோ
ஆ வில்லியங்கோடு வில்லியங்கோடு அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி அந்த பை எலெக்ஷனில் seventeen point zero nine one seven point zero nine seventeen point zero nine percent.
Sir, சில பூத்தில் லேட்டாக ஆரம்பிச்சிருக்குல்ல, அந்த பூத்தில் டைமிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்களா?
இல்லை, லேட் ஆரம்பிக்கல. நம்ம மெஷின் ஏதாவது அதில் கொஞ்சம் டிலே இருந்தால், ரிப்பேர் அந்த மாதிரி இருந்தால் அதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஜென்ரலாக நம்ம ஆறு மணிக்கு உள்ளே யார் வரிசையாக அந்த நம்ம க்யூவில் நம்ம நின்றால் அவங்க எல்லாம் சீட்டு கொடுத்துட்டு லாஸ்ட் பர்சன் இருக்கிற வரைக்கும் நாங்கள் ஓட்டுக்கு அவங்க
எல்லாம் தமிழ்நாடு எத்தனை பூத்துகளில் மிஷின் ப்ராப்ளம்?
அவ்வளோ ஒன்றும் ஜாஸ்தி இல்லை. ஒரு மேக்ஸிமம் ஒரு இது வரைக்கும் நம்ம இதுபடி ஒரு டென் டு டென் இலெவன் அந்த மாதிரி தான் வந்தது. அதுவும் நான் அதை பார்த்துட்டு நான் இப்போ
பர்சன்டேஜ் மட்டும் இன்னொரு முறை சொல்ல சொல்கிறாங்க.
Percentage percentage is twenty four point three seven percent, two four point three seven percent.
நிறைய பேர் ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க சார். நிறைய
நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அவங்க அந்த ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் போயிட்டு அவங்களோட பேர் பார்த்தா ஒருவேளை அவங்களோட பக்கத்து வேறு ஏதாவது இதில் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே ஒரு பூத்தில் நம்ம மக்கள் ரீச் பண்ணியிருக்காங்கனாக்கா அது நம்ம பக்கத்து ஓட்டில் சப்போஸ் ஒரு கம்மியாக ஓட்டுன்னு இருந்தால் அந்த இதுக்கும் நம்ம ஷிஃப்ட் பண்ணியிருப்போம். எல்லாரும் புதுசாகவும் நம்ம ஒரு இது ஓப்பன் பண்ணியிருப்போம்.
ஒரு சில இடத்துல வந்து இந்த பந்தல் மற்ற இதெல்லாம் போடலைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க சார். அடிப்படை வசதிகள் சேர்ஸ் கூட நிறைய இடத்துல போடல அப்படின்னு ஒரு சில இடங்கள்ல
நிறைய இடத்துல போட்டிருக்கோம். அந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் நம்ம வந்திருந்தால் அதை பார்த்து சொல்லுவோம்.
செங்குன்றத்துல
லார்டர் சம்மந்தமாக இது வரைக்கும் ஒரு விவரம் கூட நம்மக்கிட்ட ஒன்றும் ரிசீவ் இல்லை. நான் டிஓஸ் எல்லாம் கூட கான்டாக்டில் இருக்கிறேன். அந்த மாதிரி ஒன்றும் சம்பவம் நடக்கல.
செல்போன்
ஒரு வாக்குப்பதிவு மையத்துல அதிகபட்சம் ஒரு
Cellphone inside the polling booth நம்ம அலவுட் கிடையாது.
செங்குன்றத்துல ஒரு மணி நேரம் கொஞ்சம் வாக்குப்பதிவு இயந்திரத்துல கோளாறுனால எக்ஸ்ட்ரா ஒரு மணி நேரம் நாங்க வாக்கு செலுத்துறதுக்கு நேரம் தரோம்னு சொல்லி அதிகாரி சொல்லியிருக்காங்க. எப்படி அது உண்மையா எப்படி சார்?
நம்ம எப்படி தேவைப்படுமோ அதை நம்ம பார்த்துட்டு, என்னன்னா நம்ம ஆறு மணிக்கு உள்ளே யார் வாக்குச்சாவடிக்கு வந்திருக்காங்களோ அத்தனை பேருக்கு நம்ம சீட் கொடுத்துட்டு ஓட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ண போகிறோம்.
அது எப்பயுமே சொன்னது சார். இப்ப ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா நான் கொடுக்குறேன், அதாவது இது தவிர்த்து கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை சாதாரணமாக. ஸோ இந்த மாதிரி கேஸில் நம்ம இதுதான் எலெக்ஷன் கமிஷனோட டைரக்ஷன். ஆறு மணி வரைக்கும் உள்ளே யார் வந்திருந்தா, எத்தனை பேர் வந்திருந்தா கூட அந்த லாஸ்ட் பர்சன் ஓட் பண்ண வரைக்கும் நாங்கள் ஓட் அங்கே வெயிட் பண்ணிட்டு ஓட் வாங்குவோம்.
டோக்கன் எப்போ நீங்கள் இஷ்யூ பண்ணுவோம் சார்? அந்த ஆறு மணிக்கு வராங்கன்னா டோக்கன்
அந்த ஆறு மணிக்கு தான் ஆறு மணிக்கு தான் இஷ்யூ பண்ணுவோம். ஆறு மணிக்கு தான் இஷ்யூ பண்ணுவோம். Okay, thank you.
தமிழ்நாட்டில் பதினோரு மணி வரையிலான வாக்குப்பதிவு நிலவரம் என்ன என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ செய்தியாளர்களை சந்தித்த அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம். தமிழ்நாட்டில் பதினோரு மணி வரை இருபத்து நான்கு புள்ளி மூன்று ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. கள்ளக்குறிச்சி தொகுதியில் இருபத்து ஒன்பது புள்ளி மூன்று ஒன்பது சதவீத வாக்குகளும், பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் இருபத்து ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் மூன்று மூன்று சதவீத வாக்குகளும், சேலத்தை பொறுத்தவரைக்கும் இருபத்தெட்டு புள்ளி ஐந்து ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. குறிப்பாக அங்கு எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் பதினோரு மணி வரையில் முப்பத்து இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. அதேபோல ஈரோடு மக்களவை தொகுதியில் இருபத்து எட்டு புள்ளி இரண்டு ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. கரூர் மக்களவை தொகுதியை பொறுத்தவரைக்கும் இருபத்தெட்டு புள்ளி ஒன்பது இரண்டு சதவீத வாக்குகளும், தருமபுரி தொகுதியில் இருபத்து ஆறு புள்ளி ஒன்று ஆறு சதவீத வாக்குகளும், அரக்கோணம் தொகுதியில் இருபத்து ஆறு புள்ளி மூன்று எட்டு சதவீத வாக்குகளும் பதிவாகி இருக்கின்றன. அதேபோல ஆரணி தொகுதியை பொறுத்தவரைக்கும் இருபத்து ஆறு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. மதுரையில் இருபத்து இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. சென்னையை தவிர பிற மக்களவை தொகுதிகளில் இருபது சதவீதத்திற்கும் அதிகமாக பதினோரு மணி வரை அளவில் ஓட்டர் டேர்ன் அவுட் என்பது இருக்கிறது. சிதம்பரத்தில் இருபத்து மூன்று புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. தமிழ்நாட்டில் பதினோரு மணி வரையிலான வாக்கு பதிவு நிலவரத்தை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் இதுவரை இருபத்து நான்கு புள்ளி மூன்று ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் நீண்ட வரிசையில் காத்திருந்து மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகிறார்கள். கள்ளக்குறிச்சி தொகுதியில் இருபத்து ஒன்பது புள்ளி மூன்று ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. கரூர் மக்களவை தொகுதியில் இருபத்தி எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. தற்போது சென்னையில் வாக்குப்பதிவு நிலவரத்தை பார்த்து வருகிறோம். மற்ற மக்களவை தொகுதியை ஒப்பிடுகையில் சென்னையை பொறுத்தவரைக்கும் வாக்குப்பதிவானது மந்தமாகி இருக்கிறது. மத்திய சென்னையில் பதினைந்து புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவீத வாக்குகள் தான் பதிவாகி இருக்கின்றன. வட சென்னையில் பதினாறு புள்ளி மூன்று ஏழு சதவீத வாக்குகளும், தென் சென்னை மக்களவை தொகுதியில் பதினேழு புள்ளி ஏழு ஒன்று சதவீத வாக்குகளும் பதிவாகி இருக்கின்றன. அதேபோல ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் பதினேழு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு தொகுதிகளும் ஏழு சதவீத வாக்குகளும் பதிவாகி இருக்கின்றன. சிவகங்கை மக்களவை தொகுதியை பொறுத்தவரைக்கும் பத்தொன்பது புள்ளி ஒன்று ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. எந்தெந்த தொகுதிகளில் வாக்குப்பதிவு மந்தமாகி இருக்கிறது, காணப்படுகிறது என்பதை நாம் திரையினில் பார்த்து வருகிறோம். இது காலை பதினோரு மணி வரையிலான வாக்குப்பதிவு நிலவரம். குறைந்தபட்சமாக மத்திய சென்னை தான் இருக்கிறது. மத்திய சென்னையில் பதினைந்து சதவீத வாக்குகள் தான் இதுவரை பதிவாகி இருக்கின்றன. வடசென்னையை பொறுத்தவரைக்கும் பதினாறு புள்ளி மூன்று ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. தென் சென்னை மக்களவை தொகுதியில் பதினேழு புள்ளி ஏழு ஒன்று சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. சென்னையில் மூன்று தொகுதிகள் இருக்கின்றன. மத்திய சென்னை, வட சென்னை, தென் சென்னை. அதில் மிக குறைவான அளவில் மத்திய சென்னையில்தான் வாக்குகள் பதினோரு மணி வரையில் பதிவாகி இருக்கின்றன. குறிப்பாக மத்திய சென்னையில் பதினைந்து புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. அதற்கு அடுத்தபடியாக எந்தெந்த தொகுதிகள் காணப்படுகின்றன என்று பார்க்கலாம். வட சென்னையை பொறுத்தவரைக்கும் வாக்குப்பதிவு சற்று மந்தமாகத்தான் இருக்கிறது. மேலும் கள்ளக்குறிச்சியில் தமிழ்நாட்டிலேயே மிக அதிகபட்சமாக தற்போது இருபத்து ஒன்பது புள்ளி மூன்று ஒன்பது சதவீதம் அளவிற்கு வாக்கு ஆனது பதிவாகி இருக்கிறது. அடுத்ததாக பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் இருபத்தி ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. சேலத்தை பொறுத்தவரைக்கும் இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து ஏழு சதவீத வாக்குகளும், ஈரோடு மக்களவை தொகுதியில் இருபத்தி எட்டு புள்ளி இரண்டு ஒன்பது சதவீத வாக்குகளும் பதிவாகி இருக்கின்றன. அதேபோல கரூர் மக்களவை தொகுதியில் இருபத்தி எட்டு புள்ளி ஒன்பது இரண்டு விழுக்காடு, தருமபுரியில் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம், அரக்கோணம் மக்களவை தொகுதியில் இருபத்தி ஆறு புள்ளி மூன்று எட்டு சதவீத வாக்குகளும், ஆரணி மக்களவை தொகுதியில் இருபத்தி ஆறு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் சதவீத வாக்குகளும் பதிவாகி இருக்கின்றன. தமிழ்நாட்டில் அமைதியான முறையில் தற்போது வாக்குப்பதிவானது நடைபெற்று வருகிறது. காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவானது தொடங்கிய நிலையில் பதினோரு மணி வரையில் எந்த அளவிற்கு வாக்குப்பதிவானது நிகழ்ந்திருக்கிறது என்பதை நாம் பார்த்து வருகிறோம். மத்திய சென்னை தான் இருக்கிறதிலேயே மிக மந்தமான ஒரு தொகுதியாக காணப்படுகிறது. மத்திய சென்னையில் பதினைந்து புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவீத வாக்குகள் தான் பதிவாகி இருக்கின்றன. சற்று முன்பாக ஒரு நெகிழ்ச்சியான காட்சியை பார்த்தோம். தகைசால் தமிழர் இடதுசாரி தலைவர் நல்லக்கண்ணு அவர்கள் தமது வாக்கினை பதிவு செய்த அந்த காட்சியை பார்த்தோம். நூற்று ஒரு வயது தள்ளாத வயதிலும் அவர் அவரது கைகள் நடுநடுங்க வாக்குப்பதிவு மையத்திற்கு சென்று தமது வாக்கினை பதிவு செய்த அந்த காட்சிகளை பார்த்தோம். அவரால் முடியும் என்றால் இந்த நூற்று ஒரு வயதில் தள்ளாத வயதில் அவரால் வாக்குச்சாவடி மையத்திற்கு நேரில் சென்று வாக்களிக்க முடியும் என்றால் நம்மாலும் முடியும். சென்னையில் வெப்ப அலை அதிகமாக இருக்கும், சூரியனின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த போதிலும் மூத்த குடிமக்கள் வாக்களித்து வருகிறார்கள். மத்திய சென்னையில் தான் மந்தமாக காணப்படுகிறது. மத்திய சென்னை வாக்காளர்களே வாக்குச்சாவடி மையத்திற்கு சென்று வாக்களியுங்கள். அடுத்ததாக பதினோரு மணி நிலவரத்தை பார்த்து வருகிறோம். கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியை பொறுத்தவரைக்கும் இருபத்து மூன்று புள்ளி ஒன்பது ஏழு சதவீத வாக்குகளானது பதிவாகி இருக்கின்றன. தமிழ்நாட்டில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. பவானி சட்டமன்ற தொகுதியில் முப்பத்தோரு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. மொத்தம் முப்பத்து ஒன்பது தொகுதிகளிலும் சராசரியாக நாம் பார்த்தோமானால் இருபத்து நான்கு புள்ளி மூன்று ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. வெயிலுக்கு முன்பாகவே சென்று மக்கள் வாக்களித்ததால் வாக்கு சதவீதம் காலையிலேயே அதிகரித்து காணப்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. தமிழ்நாட்டில் காலை பதினோரு மணி வரை இருபத்து நான்கு புள்ளி மூன்று ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. சென்னையை பொறுத்தவரைக்கும் வாக்குப்பதிவு மந்தமாக இருக்கிறது. குறிப்பாக மத்திய சென்னையில் வாக்குப்பதிவு மந்தமாக இருக்கிறது. வெயிலின் தாக்கம் காரணமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் காலை பதினோரு மணிக்கு முன்பாகவே அரசியல் கட்சியினரும் திரைப்பிரபலங்களும் குடிமக்களும் வாக்களிக்க சென்றிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.